ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் Mettur Senthil. நாம் இப்போது சுற்றுலா பேருந்தில் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொன்னால், Devipattinam அப்படிங்கிற ஒரு ஆன்மீக அழகான சுற்றுலா தலத்துக்கு தாங்க நம்ம போயிட்டுருக்கோம். நீங்கள் rameshwaram போயிட்டு இந்த கோயிலுக்கு கம்பல்சரி போயிட்டு போனால் தான் உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலமும் நல்ல ஒரு மன திருப்தியும் கிடைக்கும். ஏன்னா அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அது நம்ம இந்த வீடியோவில் வந்து வரிசையாக ஒவ்வொன்றா பார்க்கலாம். ராமேஸ்வரத்துலேருந்து சரியாக 67 கிலோமீட்டர் தொலைவில் இந்த Devipattinam இருக்குங்க. இப்போ நாம் சுற்றுலா பேருந்து அதை நோக்கி தான் போயிட்டுருக்கு. Devipattinam அப்படிங்கிறது மிகப்பெரிய துறைமுகமாகவும் அந்த காலத்தில் விளங்கியிருக்கு. ஆங்கிலேயர் காலத்திலையும் விளங்கியிருக்கு. நிறைய போக்குவரத்து நடந்திருக்கு. 1954வது வருஷம் துறைமுக செயல்பாடு நிறுத்தப்பட்டிருக்கு. சரி, இப்போ நாம் விஷயத்துக்கு வருவோம். தேவிப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய 9 நவகிரகங்களையும் நவபாஷாணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ராமாயண காலத்திலிருந்தே தேவிப்பட்டினத்துக்கு ஒரு தொடர்பு இருக்குது. என்ன அப்படின்னா, இலங்கைக்கு போகும்போது ராமன் வந்து 9 நவகிரகத்தையும் வழிபட்டு பிரதிஷ்டை பண்ணி அதுக்கப்புறம் தான் போரில் வென்று வெற்றி வாகை சூட்டினார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரலாறு இருக்குது. அதே போல் நமக்கும் கிரக நிலைகள் சரியில்லாமல் இருக்கிறது, ஜாதகத்தில் கொஞ்சம் நேரம் சரியில்லாமல் இருக்கிறது, தொழில்கள் தொடங்கும் போது நஷ்டமாக போயிட்டு இருக்கிறது, வரன்கள் சரியாக அமையாமல் தள்ளி போயிட்டே இருக்கிறது, பித்திருக்கள் தோஷம், பிரம்மகத்தி தோஷமெல்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் rameshwaram நேராக போயிட்டு அக்னி தீர்த்த கடலில் வந்து புனித நீராடிட்டு ராமநாத சுவாமியை மனமுருக கும்பிட்டு நேராக Devipattinam வாங்க. உலகத்திலேயே முதன் முதலாக தோன்றிய நவகிரக கோயில் அப்படிங்கிற ஒரு பெருமை இந்த கோயிலுக்கு உண்டு. ஏறக்குறைய 3000 ஆண்டுகள் மிக பழமையான ஒரு கோவிலாக இது கருதப்படுது. rameshwaram போயிட்டு நேராக வீட்டுக்கு போனால் எந்த பலனும் இல்லைங்க. நீங்கள் rameshwaram போயிட்டு மீண்டும் Devipattinam வந்து இந்த 9 நவகிரக கோயிலையும் நீங்கள் தரிசிச்சுட்டு 9 நவகிரகங்களையும் நீங்கள் 3 முறை வலம் வந்து சுற்றிட்டு அதுக்கப்புறம் அங்கே நீங்கள் பிரதிஷ்டை பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் வீட்டுக்கு போனால் உங்களுடைய எதிர்காலம் மிக பிரகாசமாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். நீங்களோ அல்லது உங்கள் குழந்தைகளோ ஏழரை சனியால் மிகவும் பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த கோவிலுக்கு ஒரு முறை வந்து நவகிரக கோவிலை நீங்கள் வலம் வந்து 3 முறை சுற்றிட்டு போனாலே போதுங்க, ஏழரை சனியிலிருந்து பாதிப்பு வெகுமளவு உங்களுக்கு குறையும் அப்படிங்கிறதும் ஒரு ஐதீகம். இப்போ நாம் Devipattinam வந்தாச்சுங்க. இதுதான் Devipattinam என்ட்ரன்ஸ் ஊர். இப்போ நம்ம ஊருக்குள்ளே நுழைஞ்சிருக்கோம். இங்கே மீனவ மக்கள் அதிகமாக வாழக்கூடிய ஒரு பகுதியாக இருக்குது. இப்போ நாம் கோவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், மரத்தில் வந்து ஏகப்பட்ட வேண்டுதலை கயிறுகள், வளையல்கள் எல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. இதுதான் கோவிலினுடைய நுழைவு வாயில். இந்த கோவில் நுழைவு வாயில் வழியாக நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா கடலுக்கு நடுவில் தான் கோவில் அமைந்திருக்கு. அதனால் நம்ம கடலுக்கு நடுவில் தான் போகணும். இப்போ வந்து அந்த கோவில் செல்ல பாலம் கட்டப்பட்டிருக்கு, கட்டிக்கிட்டும் இருக்காங்க, இன்னும் ஃபினிஷ் ஆகலை. ஸோ நாம் அந்த வழியாக இப்போ நாம் போகலாம். இப்போ நாம் நின்றுட்டு இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா பார்க்கிங் ஏரியா. இப்போ நாம் கோவிலுக்கு போயிட்டுருக்கோம். நடுக்கடலில் அமைஞ்சிருக்கிறதுனால பாலம் வேலை நடந்துகிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், உங்களுக்கே தெரியும், நான் காமிச்சிட்டே போய் தான் போயிட்டுருக்கேன்.
ஸோ என்னோட அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. இது வந்து ஒரு அழகான ஒரு ரம்மியமான ஒரு கோவில் இது. இந்த கோவிலில் வந்து நீங்கள் உங்களுக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி, நவகிரகங்களால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, இந்த கோவிலில் வந்து மனமுருகி நீங்கள் ஒரு வேண்டுதலை வச்சுட்டு நீங்கள் நிம்மதியாக போங்க வீட்டுக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாறுதல் வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்கும். நடுக்கடலில் எவ்வளோ அழகாக வந்து கட்டியிருக்காங்க பாருங்கள் கோவில். இது வந்து பார்த்திங்கன்னா 9 நவகிரகங்கள் வந்து உருவ வழிபாடு கிடையாது, வெறும் கல் மட்டும்தான் வச்சு பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகாக வந்து அந்த காலத்துலேயே, அதாவது 3000 4000 வருஷங்கிறாங்க, அது எப்போன்னு தெரியாது நமக்கு. அப்போவே வந்து நவகிரகங்கள் வந்து வெறும் கல் வழிபாடாக தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், உருவ வழிபாடு கிடையாது. ஏன்னா இந்த கல்லில் வந்து சிலையில் வந்து சிலைகள்லாம் எதுவுமே கிடையாது, வெறும் கற்களால் தான் நிற்க வச்சு 9 நவகிரகங்களால் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காலையில் வேலையில் நீங்கள் வர்றது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா அப்போ தான் நீங்கள் கீழே இறங்கி நீங்கள் சுற்றி வழிபாடு செய்ய முடியும். அப்போ தான் வந்து இந்த நவகிரகங்கள் தெரியும். மாலை நேரத்தில் நீங்கள் வரும்போது என்ன நடக்குது அப்படின்னா தண்ணி வந்து அதிகமாகி மூழ்கிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் காலையில் வேலையில் வர்றது ரொம்ப நல்லது. இப்போ நம்ம அப்படியே இந்த கோவில் வளம் வந்து அப்படியே ஒரு 3 சுற்று சுற்றலாம். இந்த கோவில் நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இன்னொன்று என்ன அப்படின்னா, நேராக rameshwaram வந்துட்டு அப்படியே கிளம்பிடுறாங்க. அப்படி கிடையாது. இந்த கோவிலுக்கு கம்பல்சரி நீங்கள் வந்து போனால் உங்களுக்கு பூர்வ ஜென்ம புண்ணியம் கிடைக்கும். பித்திருக்கள் மற்றும் பிரம்மகத்தி தோஷம் கம்பல்சரி உங்களுக்கு நீங்கிடுங்க. ஏன்னா இந்த இடம் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி கால்பட்ட இடம் அப்படிங்கிறதுனால கம்பல்சரி இது ஒரு புனிதமான ஒரு இடமா இது வந்து கருதப்படுது. அவர் கால்பட்ட இந்த இடத்துல நம் பாதமும் படுறது ரொம்ப புண்ணியம் செய்திருக்க வேணும். நீங்கள் உங்களுடைய எந்த ஜாதகத்தையும் பார்க்கவே வேண்டியதில்லை. ஏன்னா நீங்கள் Devipattinam ஒரு முறை வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு போனாலே போதும், உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் கம்பல்சரி உங்களுக்கு வந்து தீர்ந்துடும். ஏன்னா அந்த அளவுக்கு இது ஒரு சக்தி வாய்ந்த ஒரு இடமா வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நிறைய பேர் Devipattinam இந்த இடத்துக்கு நீங்கள் வந்துட்டு போயிருக்கலாம். இந்த இடத்துக்கு வந்துட்டு போனாலே மனசில் ஒரு ஆத்ம திருப்தி ஒன்று இருக்குங்க. வேலை வாய்ப்பு தள்ளி போயிட்டே இருக்கிறது, கடன் பிரச்சனை, தீராத வியாதிகள், மனச்சோர்வு, மன உளைச்சல், தூக்கமின்மை போன்ற பல பிரச்சனைகள், மன சம்பந்தப்பட்ட பல பிரச்சனைகளுக்கு நீங்கள் இங்கே ஒரு டைம் வந்துட்டு போங்க. நிச்சயமாக உங்கள் மனசில் ஒரு மாறுதல் நிச்சயம் ஏற்படுங்க. அது வேணால் நான் அடித்து சொல்கிறேன், உண்மையிலேயே நல்ல ஒரு அருமையான ஒரு இடம் இது. குழந்தைகளுக்கு ஏழரை நாட்டு சனி இருந்தால் அது குடும்பத்தில் எல்லாருக்குமே ஒரு பாதிப்பை கண்டிப்பாக உண்டு பண்ணும். இந்த கோவிலுக்கு குழந்தைங்களோட ஒரு முறை அழைச்சிட்டு வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு போங்க. நிச்சயமாக உங்களுக்கு எல்லா கஷ்டங்களும் நீங்கி இறைவன் எல்லா வளங்களையும் செல்வங்களையும் உங்களுக்கு கொடுப்பாருன்னு நான் நம்புகிறேன். சரி, ஓகே நண்பர்களே, என்னுடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டுங்க. மீண்டும் இன்னொரு அழகான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து கூறி விடைபெறுவது உங்கள் Mettur Senthil. வணக்கம் நண்பர்களே.